அனைவருக்கும் வணக்கம். KODUNGAIYUR, சென்னையில் இந்த KODUNGAIYUR எம்ஆர் நகர் அப்படிங்கிற அந்த பகுதி, அதை கடந்து அப்படியே தண்டையார்பேட்டை நெடுஞ்சாலையிலே நேராக போகும் பொழுது கண்ணதாசன் நகர், KODUNGAIYUR கண்ணதாசன் நகர் வரும். இந்த கண்ணதாசன் நகர் பஸ் டெர்மினஸ். இது பஸ் டெர்மினஸில் ஒர்க் நடக்கிறதுனால பஸ்ஸஸ்லாம் வெளியே இருந்து மூவ் ஆகிக்கிட்டு இருக்குது. இதுக்கு வெகு அருகாமையில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம வீடு விற்பனைக்கு இருக்குது. இது பிளான் அப்ரூவல் பெற்று கட்டப்பட்ட வீடு. எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் அளவில் டபுள் பெட்ரூம் வீடு. இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. இதோட டிஸ்டன்ஸ் இந்த பஸ் டெர்மினஸ் அங்கேருந்து நம்ம ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம போக முடியும். இதுக்கு ஜஸ்ட் பிஹைண்ட் பின்புறம் தான் இந்த வீட்டு மனை இருக்குது. இந்த பஸ் டெர்மினஸை ஒட்டி நல்ல பரபரப்பான இந்த பகுதியில் நம்ம திரும்பினா ஃபுல்லாக வீடு occupied area, well developed area, அனைத்து கடை வசதிகளும் போக்குவரத்து வசதிகளும் இருக்கக்கூடிய area. Any time auto share auto, any time night நேரம் கூட அது பிஸியாக இருக்கக்கூடிய இந்த ஏரியாவில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற காமாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் தான் நம்மளுடைய வீடு இருக்குது. ஸோ இந்த அப்ரூவல் பெற்ற இந்த வீடு டபுள் பெட்ரூம் வீடு, எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் அளவில் கீழே மேலே ரெண்டு ஃப்ளோருமே இருக்கக்கூடிய ஒரு வீடு. இது எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட்டில் உங்கள் விற்பனைக்கு இருக்குது. ஸோ திரையில் வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நன்றிகள்.